இடைக்காடர் ஆடு மேய்க்கிற சிறுவனா இருந்தாராம். தினமும் மலைசாரல்ல ஆடோட்டும் கோல தரையில ஊன்றி புடிச்சபடி நின்னுகிட்டே தவ செய்வாராம். இத ரொம்ப நாளா பாத்துக்கிட்டு இருந்த ஒரு நவநாத சித்தர் இவரோட தவத்தை பார்த்து பூமிக்கு இறங்கி வந்தாராம். இடைக்காடரும் அந்த சித்தரோட சக்தியால கண்ணத் திறந்து பார்த்து அன்பா ஆட்டுப்பால் கொடுத்து உபசரிச்சாராம். சந்தோஷப்பட்ட அந்த சித்தர் இவருக்கு மானசீகமா பிரம்மோபதேசம் செஞ்சுட்டு மறைஞ்சாராம். அன்னிக்கு இருந்து இவர் பாட்டு பாடுற மகா சித்தரா மாறிட்டாராம். நிறைய சித்த இலக்கியங்கள்ல இவர் போகரோட சீடர்னு சொல்றாங்க. போகரும் இவருக்கு மருத்துவம், வானியல், ஜோதிடம்னு நிறைய விஷயங்களை கத்துக் கொடுத்தாராம். இடைக்காடர் திருமாலோட அவதாரம்னு சொல்றாங்க. ஒரு தடவை விஷ்ணு பக்தர்கள் கிட்ட ஏழை, இடையன், இழிச்சவாயன் இந்த 3 பேருக்கும் விழா எடுத்து கும்பிட்டா எல்லா வளமும் கிடைக்கும்னு சொன்னாராம். ஏழைங்கிறது ராமாவதாரத்தையும், இடையன்கிறது கிருஷ்ணாவதாரத்தையும், இழிச்சவாயன்கிறது நரசிம்ம அவதாரத்தையும் குறிக்குதாம். இவர் இடையர் குலத்துல பிறந்தவர். அதனாலதான் தாண்டவ கோணை கோனாரேன்னு கண்ணன் பேர பாடுறாராம். இவர் கடச்சங்க காலத்துல வாழ்ந்தவர். புறநானூறு, நற்றிணை, குறுந்தொகையிலெல்லாம் இவரோட பாடல்கள்.